பேராற்றலும் பேரறிவும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களையும் வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற ஜோதிட வெற்றிபாலன். Welcome to Vetri Astro T V. நேயர்கள் உங்கள் அனைவரையும் நலம் தரும் ஜோதிட நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நலம் தரும் ஜோதிட நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருப்பது ஆகஸ்ட் மாத பலன்கள். இந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்று முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இருக்கக்கூடிய நாட்களில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் எப்படி இருக்கும் என்பதை நாம் கணித்து சொல்கிறோம். அதன் பிரகாரம் முதல்ல வந்து கோல்சார நிலைகளை பார்த்துருவோம். கோல்சார நிலைகளை பார்த்துட்டு அதுக்கு பிற்பாடு ஒவ்வொரு ராசியும் அந்த ராசி நேயர்களுக்கு இந்த மாதங்கள் எப்படியெல்லாம் அமையும் என்பதை பற்றி நம்ம பார்ப்போம். முதல்ல இந்த கோல்சார நிலை பிரகாரம் பார்த்தீங்கன்னா, ரிஷபராசி மண்டலத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பயணம் செய்வார்கள் இந்த மாதம் முழுவதும். இந்த மாதத்தின் இறுதியில் இருபத்தி ஏழாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி மட்டும் செவ்வாய் பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைவார். இந்த மாதத்தில் பதினாறாம் தேதி வரை சூரிய பகவான், அதாவது இந்த மாதம் வந்து ஆனி மாதம் பதி பதினான்கு நாட்களும், பிற்பாடு வரக்கூடிய ஆடி மாதம் சூரிய பகவான் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சிம்ம ராசி மண்டலத்துக்கு பெயர்ச்சி ஆகிடுவார். அது பிற்பாடு சிம்ம ராசியில் புதனும் சுக்கிரனும் இந்த மாதம் முழுக்க பயணித்துக் கொண்டிருப்பார்கள். அதில் சுக்கிர பகவான் மட்டும் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி கன்னி ராசிக்கு பயிற்சி அடைவார். பொதுவாக கன்னி ராசியில வந்து எப்பவும் போல கேது அங்க இருக்காரு. சனீஸ்வர பகவான் கும்பத்தில் இந்த மாதம் எப்பவும் போல் பிரயாணம் செய்து கொண்டிருப்பார். ராகு பகவான் மீனத்தில் பிரயாணம் செய்து கொண்டிருப்பார். இதுதான் கோல்சார நிலை. இந்த கோல்சார நிலையை பார்க்கிறோம். நலம் தரும் ஜோதிட நிகழ்ச்சியை உங்களுக்காக வடிவமைக்கப்பட்ட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை நீங்க பார்க்கறது எல்லாமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா நிறைய ஜோதிடம் சார்ந்த சூட்சும விஷயங்கள் இதுக்கு இடையில இடையில வரும். உங்களுடைய ராசிக்கு உண்டான விஷயங்களையும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றி பயணங்களை எப்படி மேற்கொள்வது என்ற தத்துவங்களையும் இந்த நிகழ்ச்சியில வரும். அப்ப நீங்க இதை முழுமையா ஸ்கிப் பண்ணாம பார்த்தா உங்களுக்கு ஒரு மாற்றம் நிச்சயமாக கண்டிப்பாக வரும் என்பது என்னுடைய சித்தாந்தம். ஆகையினால் நீங்க இதை வெற்றி அஸ்ட்ரோ டிவி இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஒரு அற்புதமான ஒரு தெய்வீக சம்பந்தப்பட்ட ஜோதிட விஷயம் இது. அதனால இதை வந்து நீங்க வந்து ஒரு கேர் எடுத்து பாருங்க. உங்களுடைய லைஃப் ஸ்டைலே இதில் மாறக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது துலாம் ராசி. துலாம் ராசி லக்ன நேயர்களுக்கு உங்களுக்கு உங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்குன்னா, துணிச்சலானவர்கள், அதே நேரத்தில் நேர்மையானவர்கள், துணிச்சலும் நேர்மையும் ஒன்றாக கொண்டவர்கள். உங்களிடத்தில் பொய் சொன்னால் உங்களுக்கு பிடிக்காது. பொய் சொல்பவர்களை உங்கள் முன் நீங்கள் வைத்துக் கொள்ளவே மாட்டீர்கள், அவங்க பக்கமே போக மாட்டீங்க. அதே மாதிரி துணிச்சல், எடுத்த முடிவுல டக்குன்னு முடிவு எடுத்து டக்குன்னு இதுதான் முடிவு இதுதான் ரிசல்ட் சொல்லிட்டு போயிட்டே இருப்பீங்க. அப்படி துணிச்சலும் நேர்மையும் கொண்ட துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மாதத்தில் ஆன்மீக செலவுகள் விரைவுகள்லாம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த ஆகஸ்ட் மாதத்துல ஜவுளி வியாபாரம் செய்பவர்கள் மற்றும் நகை வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் ஒரு அமோகமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். நிறைய வியாபாரத்தில் லாபங்கள் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பூர்வீகத்துக்கு சென்று வருவீங்க. பூர்வீகத்துக்கு சென்று வந்தால் இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான பலன்களை கிடைக்கும். உங்கள் பிள்ளைகள் வெளிநாடு போவதற்குண்டான வாய்ப்புகள்லாம் இந்த மாதங்களில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதங்களில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. நேரத்தை வீணாக்காதீங்க. நீங்க நேரத்தை வீணடிக்க மாட்டீங்க. ஆஹ் நேரத்தை வந்து எப்படி சொல்றது, கண் போன்றது பொன் போன்றது என்று பேசக்கூடியவர்கள். ஒரு சனத்தை கூட நீங்க வீணாக்காம முன்னேறி போயிட்டே இருப்பீங்க. அதனால நீங்க வந்து சென்று கொண்டே இருங்க, வென்று கொண்டே இருப்பீங்க. நேரத்தை வீணாக்காமல் நீங்கள் முன்னேறி சென்று கொண்டே இருப்பீங்க, இரு-, இரு-, இருக்கணும். அப்பொழுதுதான் நீங்க வாழ்க்கையில் பல வெற்றிகளை குவித்து கொண்டே இருப்பீர்கள். எது வந்தாலும் துணிஞ்சு செல்லுங்க. நான் இருக்கிறேன், நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றேனே, அது காரணம் என்ன தெரியுமா? ஜோதிட ரீதியாக எங்க குருநாதர் சொன்ன ஒரு தத்துவம், செத்தவனை தவிர மற்றவன் எல்லாம் பிழைக்க வைக்கலான்றார். ஜோதிட ரீதியாக ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய ஜாதகம் இயங்கிக் கொண்டுதான் இருக்கும். அந்த இயக்கத்திற்கேற்றாற் போலத்தான் அந்த ஜாதகர் வாழ்வில் பல வெற்றிகளையும் அல்லது பல இடையூறுகளையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது. அந்த ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள், அவருடைய தசா புத்தி, அவருடைய யோகாதிபதி, அவருடைய அவயோகாதிபதி, இதெல்லாம் கவனிக்கணும். அப்போ லக்னாதிபதி எப்படி இருக்காரு, அவருக்கு எது பாசிட்டிவான கிரகம், அந்த ஒன்பது கிரகங்கள்ல அந்த பாசிட்டிவான கிரகத்தை எப்படி ஊக்குவிக்கிறது, இதையெல்லாம் நம்ம வந்து கிளைண்ட்டுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கோம். அதை வந்து அவங்க வந்து சக்சஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுபோல நீங்களும் வந்து உங்களுடைய ஜாதகத்தை ஒரு கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. என்கிட்ட கொடுத்து என்னுடைய ஜாதகம் இப்போ எப்படி இருக்கு, என்ன அடுத்த கட்டம் எப்படி முன்னோக்கி போகலாம், எந்த தொழில் செய்யலாம், அதனால நிறைய தொழில் பிரச்சனைகள்லாம் வருது, அதே மாதிரி குடும்ப பிரச்சனைகள் இருக்கு, அப்புறம் வந்து இந்த திருமணம் ஆகாம நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஏன் வருதுன்னு சொல்லிட்டு உங்க ஜாதகத்தை பார்த்து நம்ம வந்து ப்ரெடிக்ஷன் கொடுக்கலாம். அதனால இதெல்லாம் வந்து இந்த ராசி பலனை தவிர்த்து வரக்கூடிய விஷயங்கள். ஒரே ராசி தான், மேஷ ராசியில வந்து நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகிட்டு இருக்கும், சில பேர் கல்யாணம் ஆகாம இருக்கும். அதே மேஷ ராசி நேயர்கள் சில பேர் தொழில் நல்லா பண்ணுவாங்க, சில பேர் தொழில் அமையாது.
அதே மேச ராசிகள் சில பேர் வந்து சில வெற்றிகளை குவிச்சுக்கிட்டே இருப்பாங்க, சில பேர் வெற்றிகள் குவியாது. அது ஏன்னா ராசி பலன்றது பொதுவான பலன் தான். உங்களுடைய பர்த் சார்ட்ல உங்களுடைய இந்த பிளானட்டரி பொசிஷன்ஸ், கிரகங்கள்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சர்ச் பண்ணிக்கணும். அப்புறம் உங்களுடைய கர்மா அதுல எந்த அளவுக்கு இருக்கு, எப்படி செயல்படும், இதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் பார்க்கறதுக்கு தான் உங்களுடைய ஜாதகத்தை நீங்க எங்கிட்ட கொடுத்து ஒரு கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் ஜோதிடத்தின் மூலியமா இப்ப சாதிக்கிறோம், சாதிச்சுட்டு வரோம். அது நிறைய கிளைண்ட்டை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதனால நீங்களும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி நீங்க மென்மேலும் வளரணும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.